தென்காசி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் பெரும் சர்ச்சை எழுந்துள்ளது. திமுக மாவட்ட பஞ்சாயத்து உறுப்பினர் கனிமொழி மற்றும் அவரது ஆதரவாளர்கள் மீது மருத்துவமனை மருத்துவர்கள் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளனர்.
மா சுப்பிரமணியன் இந்த மினிஸ்டர் போய் டைரக்டா கம்ப்ளைண்ட் பண்றேன், எல்லாத்தையும் கம்ப்ளைண்ட் பண்றேன். நாளைக்கு ரிப்போர்ட், மீடியா ரிப்போர்ட் எல்லாரும் வருவாங்க.
பண்ணுங்கம்மா, தாராளமா நீங்க பண்ணுங்கம்மா.
என்ன நடந்துச்சு இருக்கீங்க?
நீங்க போங்க. நீங்க சார், பேசுறது தப்பு சார். உங்க பேசக்கூடாது.
மேடம் கேஷ் இருக்கும், மேடம் ஜிபே போடுறோம், ஒரு 5000 ரூபாய் தாங்க அப்படின்னு கொடுத்துருவாங்க.
என்ன சிஸ்டர் பேசுறாங்க இவங்க?
இந்த அம்மா என்னமோ கை தெரியாங்க. டாக்டர் தான், நாங்களும் இல்லைங்க, நாங்களும் ஒண்ணு பறிக்க இல்லைங்க.
அம்மா, இந்த அம்மா அந்த அம்மாலாம் பேசுற வேலை வைக்காதீங்க. மரியாதை கிடையாது. யார்
இன்வெஸ்டிகேஷனுக்கு ஹாஸ்பிட்டல் பாருங்க, ஒரு டாக்டர் இல்ல, ஒரு டாக்டர் இல்ல, ஒரு டாக்டர் இல்ல.
என்னம்மா பேசுறீங்க நீங்க?
நான் கலெக்டர் கம்ப்ளைண்ட் பண்ணி ஒரு டாக்டர்னா ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வேணுமா வேண்டாமா?
போங்கம்மா, அந்த பக்கம் வெளியில போங்க. நீங்க போங்க, நீங்க தாராளமா பண்ணுங்க.
இல்ல ரைட், ஒரு டாக்டர்னா ரெஸ்பான்சிபிலிட்டி வேண்டாமா இல்லையா?
என்னம்மா ரெஸ்பான்சிபிலிட்டி நடந்ததுல
அவர் என்ன கேட்டாரு? ஒரு பேஷண்டா ஒரு டாக்டர் எப்படி அந்த அம்மா உடனே கம்ப்ளைண்ட் பண்ண போறாங்க.
இல்ல
ஒரு
இல்ல
இல்ல, நாளைக்கு நான் சிஎஸ்ஆர் பத்தி ரிப்போர்ட் இல்ல, இல்ல, நான் ரிப்போர்ட் எல்லாத்தையும் நான் சொல்றேன்.
இல்ல, யாருக்கு யார் சிஸ்டர் இது என்ன சிஸ்டர் பேசிட்டு இருக்காங்க?
நான் ரிப்போர்ட் எல்லாத்தையும் நான் அனுப்புறேன்.
ஏம்மா, நீங்க யாருக்குனாலும் அனுப்புங்கம்மா, தாராளமா.
நீங்க
சார், பேசுறது தப்பு சார். உங்க பேசக்கூடாது.
அதான்
நீ கேட்க வா, நீ வா போன்னு பேச மரியாதை கிடையாது உனக்கு. வெளியே போ முதல்ல.
ஜிபே வழியாக பணம் பரிமாற்றம் செய்து அதற்கு ஈடாக 5000 ரொக்கமாக தர மறுத்த ஒரு மருத்துவர் மிரட்டப்பட்டதாக அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஒரு விபத்து தொடர்பான பிரச்சனையை மூடி மறைப்பதற்காக பாதிக்கப்பட்டவருக்கு கொடுக்க கனிமொழி பணம் கேட்டதாக தெரிய வந்துள்ளது. இச்சம்பவம் குறித்து மருத்துவமனை கண்காணிப்பாளர் ஆர். ஜெஸ்லின் சம்பந்தப்பட்ட திமுக கவுன்சிலர் மீது காவல்துறையில் புகார் அளிக்கப்படும் என்று உறுதிப்படுத்தியுள்ளார்.